பொதுவா முனீஸ்வர சுவாமியினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை, அது முனீஸ்வரருக்கு முன்பக்கம் கோயிலுடைய வாசலை பார்த்து தான் எல்லா பக்கமும் இருக்கும். ஆனால் இந்த திருக்கோவில்ல மட்டும்தான் இந்த அஸ்வமானது முனீஸ்வர சுவாமியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திசையில இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது சொல்றாங்க, பொதுவா வாகனம் அப்படிங்கிறது வீட்டு வாசல் எப்படி நிறுத்துவோம், நம்ம வீட்டை விட்டு இறங்கின உடனேயே நேரா போய் வண்டியை கிளப்பி புறப்பட்டு போற மாதிரி அப்படி நிறுத்துவோம். அதுதான் வாகனத்தினுடைய தன்மை. ஆனால் இது வாகனம் இல்லை. இந்த அஸ்வம் வந்து வெறும் சாதாரண குதிரையினுடைய விக்கிரகம்னு சொன்னா அதை அப்படி சொல்லக்கூடாது. ஏனால் அதுல இருக்கக்கூடிய காட்சிகள் அவ்வளவு சிறப்பா இருக்கு. 32 அடி உயரம் உள்ள இந்த அஸ்வம், அதாவது குதிரை சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைந்த அந்த சம்பவத்தை அழகான சிற்பங்களாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள் திருக்கோவில்ல. இதுல முக்கியமா அசுரர்களும் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறார்கள். பாற்கடலை கடைந்த போது ஒவ்வொரு பொருளாக வெளியில வந்தது இல்லையா, அந்த காமதேனு, கற்பக விருட்சம், மனோன்மணி, இது மாதிரியான அபூர்வமான பொருட்களுடைய விக்கிரகங்களையும் அதுல செதுக்கி வச்சிருக்கிறாங்க.